ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் தொழிற்பேட்டை திருநங்கை Vinodhini பேசுகிறேன். நான் செய்யூருக்கு மசான கொள்ளைக்கு வந்தேன்னு சொன்னேன்ல, அதுதான் அந்த உற்சவமூர்த்தி அம்பாள் வந்து வீதி உலா போகிற உற்சவமூர்த்தி மசான கொள்ளைக்காக ரெடியாகி வெளியே வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த கருவறையிலேருந்து அம்பாள் வந்து இவங்க மேலே வர வச்சு இவங்க தான் அந்த கொல்லை விட்றாங்க. அந்த கொல்லை விட்ற நிகழ்ச்சியெல்லாம் இவங்க மூலியமாக தான் நடக்கும். இவங்க மேலே சாமியை வர வச்சு சாமியை வந்து கொல்லை விட்றதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பம்பை தாரை தப்பட்டை மேலெல்லாம். இந்த ஊரில் இருக்கிற பசங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வேண்டுதல் வேண்டின்னு இருக்காங்க. அவங்கவுங்களும் என்னென்ன வேஷம் போடணுமோ, அம்பாள் வேஷம், முருகர் வேஷம், இப்போ காட்டேரி என்னென்ன வேஷம் போடணுமோ எல்லாம் போட்டுட்டு ரெடி ஆகிட்டாங்க. இது வந்து அம்பாள் வந்து ஆக்ரோஷமாகிட்டாங்க. எவ்வளோ வேகமாக ஆடிட்டு இருக்காங்க பாருங்கள். இது அங்காள பரமேஸ்வரி மேலே வந்து அவங்க மேலே அமர்ந்துட்டாங்க. அதுக்காக தருணம் இது. அதனால தான் வேகமாக சுவாமி ஆட்டம் அப்படி ஆடுறாங்க. இவங்க யாருன்னு கேட்டால் பாவாடைராயன், அம்பாளுடைய மகன் சொல்லுவாங்க. இவர் வந்து பாவாடைராயன்றதுனால கூட தான் இருப்பார் அம்பாள் கூடயே. இந்த மசான கொள்ளை நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான முக்கியத்துவம் ரெண்டு பேருக்குமே உண்டு. வழிகாட்டுவான்னு சொல்லுவாங்க பாவாடைராயன். அதனால் அவங்க வந்து ரெடி ஆகிட்டார். அம்பாள் ஆக்ரோஷமாக ஆடிட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து நம்ம மசான கொள்ளை போகிற இடத்துக்கு போயிடலாம். இதுதாங்க மசான கொள்ளை இருக்கிற இடம். இதை சுற்றி எவ்வளோ கூட்டம் இருக்காங்க பாருங்கள். இந்த பொம்மை தான் வந்து மயானத்தில் இருக்கக்கூடிய பொம்மையை உருவாக்கி, இந்த பொம்மை வந்து நிஷாஷின்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கிற பிண்டத்தை அழிக்கிறதுக்கு தான் அம்பாள் மசான சூறையாடு திருவிழா நடக்குது. அதுக்கான வேலைகள்லாம் நடைபெற்று இருக்குது. ஒன்றும் இல்லை, நம்ம கூட இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸு தாரை தப்பட்டவங்கெல்லாம் அப்படி தான் அடித்து மேலே தாளம் முழங்க அப்படியே ஒரு ஆக்ரோஷம், உடம்புலாம் சிலுக்கிற அளவுக்கு அப்படி தான் வேகமாக ஒரு ஆக்ரோஷமாக நடந்துகிட்ருக்குது. வேகமாக நடந்துகிட்ருக்கும்போதே நம்மளோட கூட இருக்கிற வேஷமிட்டவங்க அனைவருமே இந்த பொம்மை செஞ்சுருக்காங்க இல்லையா, பொம்மை மசான சூற விட்ருக்க பொம்மையை சுற்றி சுற்றி 3 சுற்று சுற்றி வருவாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு கண் கொள்ளாத காட்சி. இவ தான் நம்ம காட்டேரி, நம்ம கூட வந்து ஒருத்தவ. இதை சுற்றி இவ ஓடி வருவாங்க. மூணு சுற்று சுற்றி வருவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ரொம்ப எப்படி சொல்கிறது, மெய் சிலிர்க்கக்கூடிய ஒரு தருணம் இதெல்லாம். அப்படி செய்யும்போது நான் என்னுடைய மெய் சிலிர்ப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம வீடியோ எடுத்து எல்லாருக்கும் மக்களுக்கு இதை காமிக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் நான் நின்று பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். சில இவங்க கூட தான் நானும் இருக்கணும் எல்லா விஷயத்துலையுமே இருந்தால் நம்ம மக்களுக்காக இதை செய்யணுன்றதுக்காக செஞ்சேன். இந்த இருக்காங்க பாருங்கள், இவங்க தாங்க கொல்லை விட்றவங்க. இந்த அம்பாவில் மேலே வர வச்சாங்கல்ல, அதுதான் இவங்க. இவங்க தான் கொல்லை விட்டுட்ருக்காங்க. ஒரு பொம்மை மேலே சூளத்தை தூக்கி மேலே ஏறி ஆடிட்டுருக்காங்க பாருங்கள். சூறை விடுறது இவங்க தான். அந்த உடலை கிழித்து அந்த உள்ளே இருக்கிற பிண்டத்தில் இருக்கிற சில பொருட்கள்லாம் வச்சுருப்பாங்க. அதில் தான் அந்த குடல், அந்த கல்லீரல்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் தூக்கி விசிறது தான் அந்த மயான கொள்ளை திருவிழான்னு சொல்லுவாங்க. எப்படி சூறையாடுறாங்க பாருங்கள். அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் கிட்டேருந்து எல்லாமே நான் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செஞ்சுன்னு இருந்தேன். ஹாய் மக்களே, நீங்கள் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எல்லாருமே லைக் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள். சுற்றி இந்த மக்களை பாருங்கள், எவ்வளோ கூட்டம். எனக்கே ஒன்றும் புரியல. எல்லா வருஷத்தோட இப்போ கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. லைக் பண்ணுங்கள்.